பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பூமியில் நான் ஒரு தலைமுறையை படைக்கப் போகிறேன் என்று உமது இறைவன் வானவர்களிடம் கூறியபோது, அங்கே குழப்பம் விளைவித்து இரத்தம் சிந்துபவர்களையா படைக்கப் போகிறாய்? நாங்களோ உன்னை புகழ்ந்து உன்னுடைய பரிசுத்த தன்மையை கூறி உன்னுடைய புகழை கொண்டு உன்னை புகழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று கூறினார்கள். அதற்கு அவன், நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நிச்சயமாக நான் அறிவேன் என்று கூறிவிட்டான். பின்பு ஆதமை படைத்து ஆதமுக்கு எல்லா பொருட்களின் பெயர்களையும் அவற்றின் தன்மைகளையும் கற்றுக் கொடுத்து அவற்றை அந்த வானவர்களுக்கு முன்பாக்கி, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இதோ உங்கள் முன்னிருக்கும் இவற்றின் பெயர்களை எங்களுக்கு அறிவியுங்கள் என்று கூறினார். அவ்வாறு அறிவிக்க முடியாமல் அவர்கள் அல்லாஹ்வை நோக்கி, மிக தூய்மையானவன், நீ எங்களுக்கு அறி அறிவித்தவற்றை தவிர வேறொன்றையும் நாங்கள் அறிய மாட்டோம். நிச்சயமாக நீ மிக்க அறிந்தவனும் ஞானமுடையவனாக இருக்கிறாய் என்று கூறினார்கள். பின்பு அல்லாஹ், ஆதமே, நீங்கள் அவற்றின் பெயர்களை அவர்களுக்கு அறிவியுங்கள் என்று கூறினான். அவர் அவர்களுக்கு அவற்றின் பெயர்களை அறிவித்த பொழுது அவன் வானவர்களை நோக்கி, பூமியிலும் வானங்களிலும் உங்களுக்கு மறைவானவற்றை நிச்சயமாக நான் நன்கறிபவன் என்று நான் உங்களுக்கு அறிவிக்கவில்லையா? ஆகவே நீங்கள் ஆதமை பற்றி வெளியிட்டதையும் மறைத்து கொண்டதையும் நிச்சயமாக நான் நன்கறிவேன் என்றான்.